Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெந்தயக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெந்தயக்கீரை கழுவி அரிஞ்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம், வரமிளகா, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடலாம். கடுகு போட்ட உடனே உளுத்தம்பருப்பும் போட்டுருங்க. நல்லா வறுபடட்டும். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், வரமிளகா போட்டுடலாம். போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணங்கட்டும். நல்லா வணங்கிருச்சு. கீரையை போட்டுடலாம். அரிஞ்சு வச்சிருந்த கீரையை எடுத்து போட்டுடலாம். வணக்கு வணக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க. ரொம்ப நேரம் வெந்தால் கீரையோட டேஸ்ட்டே போயிடும். அரை வேவல் வெந்தாலே போதும். இந்த கீரை சீக்கிரமாக வெந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். மஞ்சள் தேவையான அளவு போட்டுக்கலாம். வரமிளகா போட்டதுனால மிளகாத்தூள் தேவையில்லை. காரம் உங்களுக்கு ப வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே வணங்கிரும். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப வணங்க விட்டுறாதீங்க. தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் துருவல் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அவ்வளோதாங்க, ரெடிங்க. வெந்தயக்கீரை பொரியல் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.